இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபியை பார்த்த செழியன் டாடி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து கோபி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறார். இதனை கேட்ட ஈஸ்வரி என்ன இப்படி சொல்கிற, உனக்கு இப்படி எத்தனையாவது தடவை வந்து நடக்குதுன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மேலும் வந்து உனக்கு ஏதாவது நடந்தால் என்ன பண்ண முடியும் என்று சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து செழியன் கோபியை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி சொல்கிறார். அதற்கு கோபி ஹாஸ்பிட்டல் எல்லாம் வேணாம் என்று சொல்கிறார். மேலும் பாட்டி போன் எடுத்ததும் ரொம்பவே வந்து பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி செழியன் வந்து சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி இனியாவை பார்த்து என் கண்ணு முன்னாடியே கோபியை இழக்கணும் என்று நினைக்கிறியா என்று கேட்கிறார். அதற்கு இனியா இல்லை பாட்டி நான் என்ன பண்ணினேன் என்று சொல்லி கேட்கிறார். இதை கேட்ட கோபி ப்ளீஸ் மா இனியாவை ஒன்றும் சொல்லாதீங்க என்று சொல்கிறார். மேலும் தனக்கு ஏதாவது ஆகிடுமோ என்று பயமா இருக்குன்னு சொல்கிறார் கோபி. மேலும் அப்படி எனக்கு ஏதாவது ஆகிறதுக்கு முன்னாடி இனியாவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி இனியாவை பார்த்து உன்ற அப்பாவுக்கு நிம்மதி கொடுக்க வேணும் என்று தோணலையான்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து இனியா கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்கிறார். இதை தொடர்ந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி நான் எதுவுமே கதைக்க மாட்டேன் என்று பாக்கியா சொல்கிறார். பிறகு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து நிற்கிறார்கள். இதனை அடுத்து மாப்பிள்ளையோட அப்பா தான் சுதாகரனை பார்த்து பாக்கியா வந்து ஷோக்காகிறார். அதனைத் தொடர்ந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக கதைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.